ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி,
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, மீனாட்சி.
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி, காஞ்சியில் காமாட்சி, காசி விசாலாட்சி, காஞ்சியில் காமாட்சி, காசி விசாலாட்சி. ஓங்கார நாதமிது அன்னை இமையாலும் கீதமிது. ஓங்கார நாதமிது, நாதமிது.
நாதமிது.
நிலையான பொருட்செல்வம் தருவாயம்மா, உன் மலை வாழும் மகளே நீ வருவாயம்மா. நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா, உன் மலை வாழும் மகளே நீ வருவாயம்மா. வேத சரூபிணி அம்மா தாயே,
வேதஸ்வரூபிணி. ஆ ஆ ஆ.
வேத சரூபிணி விளங்கிடும் அம்சத்தோடி, வேத சரூபிணி விளங்கிடும் அம்சத்தோடி, எனதருளே தாயே, எனதருளே தாயே, எனக்கருள் புரிவாயே, எனதருளே தாயே, எனக்கருள் புரிவாய். ஓங்கார நாதமிது அன்னை இமையாலும் கீதமிது. ஓங்கார நாதமிது, நாதமிது.
நாதமிது.
ஓங்கார நாதமிது
ஓங்கார நாதமீது.
கமபதனி ஓங்கார நாதமிது.
கபடி ஓங்கார நாதமீது.
தித்திக்கும் புத்திக்கும் உலகருவத்தைக்கும் தித்திக்கும் புத்திக்கும் உலகருவத்தைக்கும் தித்திக்கு முத்திக்கு உலகருவத்தைக்கும் தித்திக்கு முத்திக்கு உலகருவத்தைக்கும் ஓங்கார நாதமிது. ஓங்கார நாதமிது அன்னை இசையான கீதமிது ஓங்கார நாதமிது நாதமிது.
நாதமீது.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஐவர் நிலங்களிலே குறிஞ்சிலிட்டு ஆளக்கூடிய நம்பி மன்னனுக்கும் நங்க மோகுடைக்கு வளர்ப்பு வளர்ந்த கூட என் பெயர் வள்ளி. இருந்தாலும் கவையில் என்றால் அழகி, அழகு என்றால் முருகன். இப்படியாப்பட்ட முருகனை வணங்க வேண்டும். கந்தா, கடம்பா, கதிர்வேலா, சண்முகா, சரவண முத்துக்குமாரா, உன்னையே நம்பியிருந்தாங்க கூட இந்த வள்ளிக்கும் இந்த நாட்டு மக்களுக்கு அருள் புரிய வேண்டும். முருகனை வணங்கு முருகா.
Hello hello.
அழகான பழனி மலை உன்னை அனுதினமும் பாட வந்தோம் வேலவா.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தோம் வேலவா. வள்ளிமலையாதனே வாவடி வேலனே,
வெள்ளிமலை நாதனே பார்வதி நேயனே,
வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 குமரா,
அழகான பழனிமலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தோம் வேலவா. வெள்ளி தேரினிலே வெற்றி வடிவில உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவரை நெஞ்சம் காணுமே. வெள்ளி தேரினிலே வெற்றி வடிவில உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவரை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே என் வேலவா,
இணையாலும் ஆண்டவனே நீ வேலவா.
எனையாளும் ஆண்டவனே வேலவா. ஏழேலோ துதி பாட அருள்வாயா முருகா முருகா
முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
நல்லதெல்லாம் தேடி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் விலகி கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் தேடி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், புனிதமெல்லாம் விடுவித்து கருகிட திருவருள் புரிவாய். உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உனையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உனக்கன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா முருகா
முருகா முருகா,
அழகான பழனி மலை
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெள்ளிமலை நாதனே
பார்வதி நேயனே.
வெள்ளிமலை நாதனே காவடி வேலனே வர வேண்டும் மயிலேறி முருகையனே. முருகா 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 முருகா. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை மூத்த குடி நம் தமிழ் குடி. தமிழ் கடவுள்னா யாரை சொல்லுவோம்? முருகப்பெருமானை சொல்லுவோம். இப்போ முருகப்பெருமானை பார்க்கணும் அப்படின்னா இங்க பக்கத்துல எங்க பார்க்கலாம்?
இங்கே பார்க்கலாம், கோயிலில் பார்க்கலாம், இங்கேயும் பார்க்கலாம்.
கோவில்ல பார்க்கலாம். ஆமா, அதே நேரத்துல பழனி மலைக்கு போறோம். இப்போ பழனி மலையில போய் முருகப்பெருமானை பார்க்கணும்னா ராஜா அலங்காரத்தோட பார்க்கணும்னு ஆசைப்படுவோமா, இல்ல ஆண்டி கோலத்தோட பார்க்கணும்னு நம்ம ஆசைப்படுவோமா? அண்ணா நீங்க எப்படி பார்ப்பீங்க?
நான் ஆண்டி கோலத்தில் தான் பார்த்தேன்.
அண்ணா நீங்க
நான் அப்படிதான்.
நீங்க ராஜகோலம். இப்ப பழனியில முருகப்பெருமான் ஆண்டி கோலத்துலதான் இருக்கார். போகர் சிலை வடித்து வைத்ததே ஆண்டி கோலம் தான். அப்ப நம்ம மட்டும் பழனியில முருகப்பெருமான ராஜ அலங்காரத்துல பார்க்கணும்னு ஆசைப்படுறோமே, அந்த ராஜ அலங்காரம் எப்போ வந்தது?
அதானே.
காரணம் இருக்குல்ல. இப்ப பழனி மலையில போய் முருகப்பெருமானை ஆண்டி கோலத்தோட முருகப்பெருமானை பார்ப்பது நல்லதா, இல்ல ராஜ அலங்காரத்தோட பார்ப்பது நல்லதா? ஆண்டி கோலம். மனிதன் பிறக்கும் போது என்ன கொண்டு வந்தா, மனிதன் போகும்போது எதுவும் கொண்டு போறது கிடையாது. ஒரு மனிதனுக்கு எதுவும் நிரந்தரம் அல்ல. அப்ப இன்னைக்கு உங்கள்கிட்ட இருக்கலாம், நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட இருக்கலாம். அப்ப ஆண்டி கோலத்தை முருகப்பெருமான் பார்த்தாலும் கூட வேண்டியதை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அப்போ ஒரு மனிதனுக்கு எதுவும் நிரந்தரம் அல்ல. அப்ப தெய்வத்தை எப்படி பார்க்கணும்? இப்ப பழனியில முருகப்பெருமான் ஆண்டி கோலத்துலதான் இருக்காரு. அப்ப ராஜ அலங்காரத்துல நம்ம பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். முதல் முதல்ல பழனியில முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமானாகப்பட்டவர் ராஜ அலங்காரத்துல முதல் முதல்ல யாருக்கு காட்சி கொடுத்தாரு? அது ஆணுக்கா இல்ல பெண்ணுக்கா அப்படின்னு யோசனை பண்ணி வைங்க. அதே நேரத்துல தமிழ் கடவுள் முருகப்பெருமானை வணங்கினாலும் கூட அந்த ராமனை பத்தி வணங்கணும் அப்படின்னு பார்க்க போனா, ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாச ஜானகி நேச, பார்க்கடல் வாச ஜானகி நேச, பாடுகின்றேன் வரம் தா
ராகவனே ரமணா ரகுநாதா.
ராகவனே ரமணா ரகுநாதா, வார்க்கடலை வாச ஜானகீச, வார்க்கடலை வாச ஜானகீச, வாடுகிறேன் வரம் தா.
ராகவனே ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண் மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண் மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண் மேலே. வைதேவிநாதா
ஆ, ஆ,
வைதேவிநாதா வடமலை வாச, வைதேவிநாதா வடமலை வாச, ஆனந்தா அன்பைதா.
ராகவனே ரமணா ரகுநாதா.
ராகவனே ரமணா ரகுநாதா. தியாகேசர் என நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
சாயேசர் என்னை நேரில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
தியாகேசர் என நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரா
ஆ, ஆ,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஸ்ரீராமச்சந்திரா
தசரத ராமா
ஆனந்தா
ஆனந்தா அன்பைத்தா.
அன்பை ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பாற்கடல் வாச
ஜானகி நேசா,
பாற்கடல் வாச
ஜானகி நேசா.
பாடுகின்றேன் பரந்தாமா ராகவனே ரமணா ரகுநாதா. இப்படியெல்லாம் இருந்தவங்க கூட நம்பி மன்னனுக்கும் நங்கமோகனுக்கு 7 ஆம்பளை பிள்ளைங்க.
ம்.
7 ஆம்பளை பிள்ளை இருந்தும் கூட பெண் குழந்தையே இல்லைன்னு முருகப்பெருமானை அணிதினமும் வணங்கிட்டு வந்தாங்க.
சரி. ம்.
அப்ப வணங்கின நேரத்துல காட்டுக்குள்ள வேட்டைக்கு போற நேரத்துல ஒரு அழகான ஒரு பொம்பளை பிள்ளைய கண்டெடுத்தாங்க.
ஆ.
வள்ளி கிழங்கு தோண்டிய பள்ளத்துல ஒரு பொண்ணை கண்டெடுத்தாங்க. அப்ப வள்ளி கிழங்குன்னா இவ்வளவு பெருசு தானே இருக்கான், அது எப்படி வள்ளி கிழங்குல அந்த குழந்தை எப்படி இருந்திருக்கும்?
சரி. ஆமா. ம். அதானே.
காரணம் இருக்குல்ல. வள்ளிக்கிழங்குறது இவ்வளவுதான் இருக்கும். வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்துல கண்டெடுத்தனால வள்ளின்னு பேர் சூட்டினாங்க அப்படின்னு காரணம் இருக்குல்ல. வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்துக்கு பக்கத்துல கண்டெடுத்தனால வள்ளின்னு பேர் சூட்டினாங்க. அப்ப 7 ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் கூட பெண் குழந்தையே இல்லையேன்னு வளர்ப்பு பிள்ளை மாதிரி வளர்க்காம சொந்த பிள்ளை மாதிரி வளர்த்துட்டு வந்தாங்க. அது யாரு தெரியுங்களா?
யாரு?
நான் தான்.
ஆ.
இப்ப தாய் தகப்பன் சொல்ற விஷயம் தான் சொல்ல முடியும், எல்லா விஷயமும் சொல்ல முடியுமா? இப்ப யாருக்காக மனசுல நான் காத்துக்கிட்டு இருக்கேன்?
ம்.
முருகப்பெருமானுக்காக. ஒரு வருஷமா 2 வருஷமா அவருக்காக 13 வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப முருகப்பெருமானா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தாய் தகப்பன் சொல்ல முடியுமா?
ஆ. ஆஹா.
முடியாது.
ம்.
அதே நேரத்துல அண்ணன் தம்பி 7 பேர்கிட்ட சொல்ல முடியுமா?
ஆ.
அதுவும் சொல்ல முடியாது.
ஆ.
அப்ப யார்கிட்ட சொல்லலாம்? நண்பன்கிட்ட சொல்லலாம், இல்லைன்னா தோழிகிட்ட சொல்லலாம்.
ம்.
அப்ப நம்பி தோழிகிட்ட சொல்லலாமா?
சொல்லலாமே.
சொல்லலாம்.
சொல்லலாம்.
இப்ப முருகப்பெருமானுக்காக அவருக்காக வழி மீது விழி வைத்து காத்துக்கிட்டு இருக்கேன். அவர் எப்ப வருவாரு அப்படின்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். முருகப்பெருமானா நான் காதலிக்கிறேன், அவர் என்ன காதலிக்கிறாரோ அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யலாம்?
ஆ. என்ன செய்யணும்?
தூதுதான் சொல்லணும்.
ஆ.
இப்ப அவருக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். முருகப்பெருமானுக்கு ஏற்கனவே திருமணம் முடிச்சாச்சு, நான் ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேனே, இது சரியா தவறா?
ஆ. தவறு தானே.
தவறுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். சரி.
ஆனா இருந்தாலும் கூட இப்ப தாய் தகப்பன் என்ன சொல்லுவாங்க?
ஆ.
ஏற்கனவே திருமணம் முடிச்சாச்சு, நீ ரெண்டாம் தரமா வாக்கப்படுகிறீங்க, சக்கலாத்தி சண்டை தானே வரும் அப்படின்னு தாய் தகப்பன் சொன்னாலும் கூட அதை எடுத்துக்கக்கூடிய பக்குவமான வயசு கிடையாது. அப்ப நல்லது எது கெட்டது எது அப்படின்னு ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ எப்ப புரியும்? அவங்க ஒரு பெண்ணு திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க குழந்தையை பெற்று வளர்க்கும் போதுதான் இது நல்ல விஷயங்கள் இது கெட்ட விஷயங்கள் அப்படின்னு அப்பதான் தெரியும். இப்ப நல்ல விஷயமே சொன்னாலும் 20 வயசு வரைக்கும் அது கெட்ட விஷயமா தான் தெரியும். அப்ப முருகப்பெருமானுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன், அவர் எப்ப வருவாரு அப்படின்னு பார்க்க போனா.
ம். ஆ.